சின்னத்திலே இந்த நாடே திருத்தி மருத்துவர் அன்புமணி ராமதாசன் அவர்களுடைய வழி சொல்வதாக வந்திருக்கிறார் முனைவர் சௌமியார் அன்புமணி அவர்கள் நம்முடைய ஆழமரத்து பகுதியிலே இருக்கிறேன் உங்களிடத்திலே நன்றி சொல்லுகிறார்கள் மரத்து பட்டி பகுதியை சேர்ந்த அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம் நீங்க இதெல்லாம் எனக்கு அவ்வளவு பெரிய அன்பும் ஆதரவும் தெரிவித்தீர்கள் அதையெல்லாம் வாக்குச்சாவடியில போய் மாமழ சின்னத்திலயும் போட்டீங்க மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை என் மேல வைச்சிருந்தீங்க அதாவது நம் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் வேணும் இந்த ஊர்ல தண்ணி பிரச்சனைக்கு இருந்தோம் அதுக்காக தான் எனக்காக எல்லாம் வாக்கு போட்டீங்க இருந்தாலும் டெல்லியில போய் பேச முடியலனாலும் பரவாயில்ல நான் சென்னையிலேயாவது எங்கேயாவது பேசி கண்டிப்பாக இந்த காவிரி தர்மபுரி உபரி நீர் திட்டம் அதை கொண்டு வந்தாதான் இந்த மாவட்டத்துக்கு நல்ல வளர்ச்சி அடைய முடியும் அதை நம்ம கொண்டு வரத்துக்கு எல்லா முயற்சியும் எடுப்போம் ஒபனேட்டர் கூட்டுக்குடி திட்டத்தையும் மருத்துவர் ஐயாதான் பண்ணி கொண்டு வந்தாரு தருமபுரி மருத்துவ கல்லூரியா இருக்கட்டும் அறுநூற்றி எட்டு ஆம்புலன்ஸா இருக்கட்டும் மரப்பு ரயில்வே திட்டமா இருக்கட்டும் இதையெல்லாம் மருத்துவர் அன்புமணி தான் கொண்டு வந்தாங்க அதே போல நம்ம கூட நிற்கிறாங்க நம்ம சட்டமன்ற எல்லாம் நம்ம எம்எல்ஏ எம்எல்ஏங்கெல்லாம் கூட வந்திருக்கிறாங்க நம்ம எம்எல்ஏ எல்லாருமே தான் போராட்டம் பண்றாங்க இல்லைன்னா அவங்க போராட்டம் பண்ணலன்னா சிப்காட் வந்திருக்காது இப்படிப்பட்ட நல்ல எல்லா நல்ல நிகழ்வுகளும் தர்மபுரி கிடைச்சதுன்னா அதுக்கு முக்கிய காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி தான் நீங்க எல்லாம் மாமன் அவ்வளவு பெரிய ஆதரவு கொடுத்ததுனால அதெல்லாம் பண்ண முடிஞ்சுது இந்த இந்த வாட்டி எனக்கும் ஆதரவு கொடுத்துருக்கீங்க உங்க நண்பர்களுக்கு கொடுத்துருக்கீங்க கண்டிப்பாக காவிரி தர்மபுரி உபரி திட்டத்தை கொண்டு வருவோம் அதற்கான எல்லா முயற்சியும் நான் எடுப்பேன்னு சொல்லிக்கிறேன் உங்க வீட்டு பெண்ணா உங்களோட எப்பயுமே நான் இருப்பேன் என்று கூறிக்கொண்டு நீங்கள் ஆமா ஆமா ஆமாங்க எல்லாம் இன்னைக்கு வந்தீங்க அன்னைக்கு நான் வந்த போது அதே வந்து என்ன வரவேற்பு கொடுத்தீங்க இன்னைக்கும் அதே பாசத்தோடு என்ன வரவேற்பு கொடுக்குறீங்க நன்றி உள்ளலா இருப்பேன் சொல்லிக்கொண்டு உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் என்னுடைய அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் என் கூட போன எல்லாருக்கும் அந்த என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேம்மா நன்றி மனம்தான் வந்தேன் வேற ஒண்ணு இந்த